இல்லை, என்னென்றால் இது காட்டி கொடுக்கப்பட்ட கடலும் கைவிடப்பட்ட மக்களும் நியூட்டன் மரியநாயகத்துடைய புத்தகம். இதுதான் நூல். இது தலைப்பிலேயே வந்து என்ன பேசுகிறது என்று சொல்லுது. கடல் சார்ந்த ஒரு நூல், மக்கள் சார்ந்த ஒரு நூல். இந்த நூல் வந்து மரியநாயகம் நியூட்டன் அவர் பதினாலு வயசில் இங்கே நோர்வேக்கு வந்திருக்கிறார். வந்து சமூகவியலில் வந்து சிறப்பு பட்டம் படித்து படித்து அதில் வந்து இங்கே வேலை செய்கிறார். அவருடைய இங்கே வீடோவில் இருந்து தான் இந்த முன்னுரையும் எழுதியிருக்கிறார். அவர் எழுதின அந்த முன்னுரையின் அடிப்படையில் அவர் இங்கே வாழுகிற ஒரு ஆளாக தான் நான் பார்க்கிறேன். அதே நேரத்தில் கூடுதலான நாட்கள் அல்லது கூடுதலான காலம் அங்கே ஈழத்திலும் அவர் வந்து இலங்கை தீவிலும் அவர் போய் வாழ்ந்து வந்திருக்கிறார் என்பதையும் அறியக்கூடியதாக இருக்குது. இந்த நூலை நான் கொஞ்சம் வேகமாக கதைக்க போகிறேன், ஏன்னா நேரம் வரையறுக்கப்பட்டபடியால் நூலை அறிமுகப்படுத்துறதும் என்னுடைய எண்ணங்கள் சிலவற்றை சொல்வதும் தான் இந்த நோக்கம். அப்போ ரெண்டு பகுதியாக இருக்கும். இந்த நூல் பத்து கட்டுரைகளை கொண்ட ஒரு நூல். இந்த நூலில் பத்து கட்டுரைகள் அணிந்துரை ஒன்று இருக்கிறது. அழகிரி என்பவர் எழுதியிருக்கிறார். நூலை தொகுத்த மனோரஞ்சன் ஒரு ஒரு முன்னுரை மாறி, அல்லது அது முன்னுரை என்று சொல்ல முடியாது, கடலை தரை கடலிலிருந்து தரையை நோக்கி என்று சொல்லி ஒரு தலைப்பில் எழுதியிருக்கிறார். இந்த பத்து கட்டுரைகளும் என்னத்தை சொல்லுகிறது என்றதை மிக சுருக்கமாக சொல்லி இந்த கட்டுரைகள் தொடர்பாக என்னுடைய எண்ணங்களையும் நான் உங்களுக்கு சொல்லலாம் என்று நினைக்கிறேன். வந்து இந்த பத்து கட்டுரைகளில் முதலாவது கட்டுரை போடுங்க, அந்த பட்டினியாக நாங்களும் களவாடப்படும் எங்கள் நீலப்பிரபஞ்சமும் என்ற ஒரு கட்டுரை. இந்த கட்டுரை எதை சொல்லுது என்று சொன்னால், எங்களுடைய கடல் வளம் எவ்வாறு வந்து ஏனைய நாடுகளால் அது கொள்ளையிடப்படுகிறது என்கின்றது தான் அதனுடைய அடிப்படையானது. சீனாவினுடைய மீன்பிடியை பற்றியும், உலகளாவ ரீதியில் கடல் வேளாண்மை அல்லது கடல் விவசாயம் என்று சொல்லப்படுகின்ற இந்த கடற்பண்ணைகள் அமைக்கின்ற போது அதற்கு தேவையான உணவுகளுக்காக எங்களுடைய பகுதிகளிலிருந்து மீன்கள் களவாடி செல்லப்படுகிற, களவாடி என்று சொல்கிற அர்த்தத்தில் வந்து ஒரு கடற்கொள்ளை என்று தான் அவர் சொல்கிறார்கள். மீன்கள் எடுத்து செல்லப்பட்டு அதில் பெருந்தொகை பணம் உழைக்கப்படுகின்ற ஒரு சூழலை அந்த நூல் அந்த நூலிலே அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். இரண்டாவது கட்டுரை வந்து மேலே கடலில் பிளாஸ்டிக் கப்பலும் வடகடலில் பேருந்துகளும் என்று சொல்லி ஒரு கட்டுரை. இந்த மேலே கடலில் பிளாஸ்டிக் கப்பல் என்பது வந்து இங்கே கொழும்பு துறைமுகத்திலே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தீப்பிடித்த கப்பல் என்னுடைய ஒரு விவரத்தை சொல்லுகிறது. இந்த நூலிலே இருக்கின்ற தலைப்பின்படி இந்த நூல் வந்து வடகடலிலே போடப்பட்ட பஸ்ஸுகளை பற்றி சொல்லுகிறது. ஆனால் அந்த கட்டுரையிலே வந்து அதை பற்றி பேசப்படவில்லை. இந்த கப்பல் எவ்வாறான சூழல், கடல் சூழலுக்கு எவ்வாறான தாக்கங்களை பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது, அந்த கடலிலே இருந்த கப்பலிலே இருந்த பிளாஸ்டிக் துகள்கள் எவ்வாறு வந்து அதை கடலை அழிவுக்குள்ளாகி இருக்கிறது போன்ற விவரங்களை கொஞ்சம் விரிவாக இந்த நூல் பேசுகிறது. மூன்றாவது கட்டுரையாக பறிக்கூட்டு மீன் பிடித்தல் போய் பஸ் போட்டு மீன் பிடித்தல் சாத்தியமா என்று கட்டுரை. அங்கே என்னவென்றால் கொடாநாட்டிலே வந்து பருத்தித்துறை பகுதியிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆனி மாதம் வந்து கன பஸ்ஸுகளை, அலுமினிய பஸ்ஸுகளை கொண்டு வந்து கடலுக்குள் போட்டிருக்கிறார்கள். அந்த நோக்கம் வந்து மீன்பிடி வளத்தை, பவளப்பாறைகளை பெருக்குவதற்காக அதை வந்து செய்ததாக அது ஒரு ஒரு விஞ்ஞானபூர்வமான ஒரு முறையாக வெவ்வேறு இடங்களில் பரீட்சித்து பார்க்கப்பட்ட முறையாக சொல்லி இங்கும் அது பயன் தரும் என்ற அடிப்படையிலே போடப்பட்ட ஒரு இதை வைத்துக்கொண்டு இவர் தன்னுடைய எழுத்தாளர் தன்னுடைய குடும்ப பின்னணியில் வந்து பறிக்கூட்டு மீன் பிடித்து, பறிக்கூட்டு மீன் என்பது உங்களுக்கு தெரி சிலருக்கு தெரிந்திருக்கலாம். எனக்கும் அந்த மீன் பிடித்தல் எப்படி என்பது எங்களுடைய அயல் கிராமம் கொழும்புத்துறை, அதில் பறிக்கூட்டு மீன் பிடிப்பார்கள். அப்போ அது ஓரளவு தெரியும் எனக்கும். அந்த மீனுக்கு பதிலாக இவ்வாறு ஆறு அந்த பஸ்ஸுகளை போட்டு அந்த பஸ்ஸுகளிலிருந்து அந்த அந்த வளத்தை பெருக்க முடியும் காலப்போக்கில் என்று இது அது சம்பந்தமான ஒரு கட்டுரை விவரமாக எழுதப்பட்டிருக்கிறது. எவ்வாறு வந்து இந்த மீன் பிடிப்பதற்கு இந்த பஸ்ஸுகள் சாத்தியமாக ஆகலாம் என்று நம்பி போடப்பட்டது. ஆனால் உண்மையில் அது சாத்தியப்படுமா, எங்கள் கடலுக்கு அது பொருந்தி வருமா, அது பொருந்தி வராது, வராமல் விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று கூறுகிற வகையிலே இந்த கட்டுரை அமைந்திருக்கிறது. அடுத்தது காட்டி கொடுக்கப்படப்பட்டாலும் கடலும் கைவிடப்பட்ட மக்களும் என்ற ஒரு கட்டுரை. இந்த காட்டிய கொடுக்கப்பட்ட மடலும் என்ற கட்ட இந்த கட்டு கட்டுரை தான் தலைப்பினுடைய இந்த புத்தகத்தினுடைய தலைப்பாகவும் வைக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கையில், கடல் சார்ந்த சமூகம் சார்ந்த மக்களுடைய வாழ்க்கையிலே கடல் அட்டை பிடித்தல், அதனூடாக வருமானம் எடுத்தல், அதை ஏற்றுமதி செய்தல், அதிலே வந்து கிராமிய ரீதியாக இருந்த அந்த மீன்பிடி அமைப்புகளுடைய சங்கங்களுடைய பங்குகள், அதுகள் தொடர்பான விவரங்களை அந்த கட்டுரை தருகிறது. அது எவ்வாறு அந்த அந்த காலங்காலமாக நடந்து வந்த விடயங்கள் எவ்வாறு எப்பனெப்பனாக அது செயலிழந்தோ அல்லது அது வந்து வழக்கொழிந்தோ அல்லது சாத்தியமற்றோ போகின்ற ஒரு சூழலை அந்த கட்டுரை பேசுகிறது. அடுத்த கட்டுரை வந்து இலங்கை சீன ஒப்பந்தங்கள் என்று அடிப்படையிலே இலங்கைக்கும் சீனாவுக்கும் இடையிலே கடல் சார்ந்து போடப்பட்ட ஒப்பந்தம். குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சாவினுடைய அரசாங்கம் வந்த பிறகு போடப்பட்ட ஒப்பந்தங்களும் அதனூடாக அதன் அதை தொடர்பான விடயங்களையும் பற்றி பேசி செல்கிறது. அதிலே வந்து அந்த மரபணு மாற்றம் செய்கின்ற மீனினங்கள் அறிமுகப்படுத்தப்படுகின்ற விவரங்களையும் அது ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்களையும் பல்வேறு விடயங்களை இந்த கட்டுரை பேசி செல்கிறது. அது வந்து அடுத்தது சீன நிறுவனங்களின் பின்னணியில் கடல் விவசாய முன்னெடுப்பும் பரீட்சார்த்த முயற்சிகளும் என்றும், சீன நிறுவனங்கள் எவ்வாறு கடல் அட்டை மற்றும் இறால் வளர்ப்பு போன்றவற்றில் ஈடுபட்டார்கள், எவ்வாறு வந்து த முகவர்களை வைத்துக்கொண்டு அவ்வாறு செயல்பாடுகளை செய்தார்கள், அது எத்தகைய தாக்கங்களை ஏற்படுத்தியது, இது தொடர்பாக வந்து பல்வேறு விடயங்களை அந்த கட்டுரை பேசுகிறது. முக்கியமாக அந்த மரபணு மாற்றம் செய்யப்பட்ட கடல் அட்டைகளை பயன்படுத்துவதால் ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள், அது வந்து உள்ளூரில் ஏற்கனவே பாரம்பரியமாக மரபு ரீதியாக இருந்து வந்த கடல் அட்டைகளை அதை எவ்வாறு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அது போன்ற பல்வேறு விடயங்களை பேசுகிறது. இந்த கட்டுரை ஒரு முக்கியமான கட்டுரை. அதை பற்றி விரிவாக பேசுவதற்கு நேரம் இல்லை என்றாவிட்டாலும் இந்த கட்டுரையின் ஊடாக இந்த எவ்வாறு சீனாவினுடைய கடலட்டை மற்றும் கடல்சார் தொழில்கள் எங்களுடைய உள்ளூர் மீனவர்களுடைய வாழ்வாதாரங்களிலும் வாழ்க்கையிலும் பாதிப்பு ஏற்படுத்துகிறது என்பதை இந்த கட்டுரை பேசிச் செல்கிறது. அடுத்த கட்டுரை வந்து ஏழாவது கட்டுரை கடல் அட்டை வளர்ப்புக்கு எதிராக நடைபெறும் மக்கள் போராட்டங்கள். வெவ்வேறு காரணங்களை சொல்லி கடல் அட்டைகள் வளர்க்கப்பட்டாலும் வெவ்வேறு முறைகளில் செய்யப்பட்டாலும் அதிகாரிகள் வெவ்வேறு முறைகளிலே அதுக்கான காரணங்களையும் நியாயப்பாடுகளையும் சொன்னாலும் மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளாமல் அதற்கு எதிராக நடத்துகின்ற போராட்டங்கள், அந்த போராட்டங்களை நேரடியாக இந்த கட இந்த நூலாசிரியர் நேரடியாக கண்டு எழுதிய அவருடைய குறிப்புகளும் இதிலே வந்து இணைக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்த கட்டுரை வந்து கடல் கடலும் காலநிலை மாற்ற அரசியலும். கடலும் காலநிலை மாற்ற அரசியலும் என்று சொல்கின்ற பொழுது கடலிலே அந்த காலநிலை மாற்றத்தினால் கடலிலே ஏற்படுத்தக்கூடிய ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அது வரக்கூடிய பாதிப்புகள், அதற்கு மாற்றாக வந்து எவ்வாறு வந்து அறிமுகப்படுத்தப்படுக சொல்லப்படுகின்ற வெவ்வேறு புதிய விடயங்கள், அதாவது இப்போ நாங்கள் பேசுகின்ற மரபணு மாற்றம் செய்யப்பட்ட முறையிலே கொண்டு வரப்பட்ட மீனினங்களோ அல்லது கடல் அட்டைகளோ அவ்வாறு கொண்டு வரப்பட்ட புதிய கண்டுபிடிப்புகள் என்று கொண்டு வரப்பட்டு அறிமுகப்படுத்தப்படுகின்றவையோ உள்நாட்டு தேவைகளுடன், உள்நாட்டு சூழலுடன், உள்நாட்டு காலநிலையுடன், உள்நாட்டு கடல் வெப்பநிலையுடன், உள்நாட்டு கடல் உன்னுடைய உப்புத்தன்மையுடன் எவ்வளவு தூரம் பொருந்தி வரும் என்ற கேள்விகளை எழுப்பி இந்த விஞ்ஞான ரீதியான மாற்றங்களுக்கு அல்லது முன்னேற்றங்களுக்கு எதிர்ப்பு இல்லாவிட்டாலும் கொண்டு வரப்படுகின்ற விடயங்கள் உள்ளூருக்கு பொருத்தமாக இருக்கின்றனவா என்ற கேள்வியை இந்த கட்டுரை எழுப்புகிறது. அடுத்த கட்டுரை வந்து ஒன்பதாவது கட்டுரை, இலங்கையின் வடகடலில் இந்திய அத்துமீறல், கடல்வள அழிவும் சமூக பொருளாதார பாதிப்புகளும். இது நீண்ட கட்டுரை, முக்கியமான கட்டுரை. இந்திய இழுவை படகு படகு ட்ரோலர்களுடைய மீன்பிடிகள் ஏற்படுத்துகிற தாக்கங்கள், அது அப்போ இந்த மீனவர்களுடைய உள்ளூர் மீனவர்களுடைய நிலைமைகள், தமிழ்நாட்டு மீனவர்களுடைய நிலைமைகள், அது முதலாளிகளுடைய கைகளிலே அந்த ட்ரோலர்கள் எவ்வாறு பயன்படுத்தப்படுகின்றது, ட்ரோலர்கள் மீன்பிடியினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், அதனுடைய தொழில்நுட்ப தரவுகள், தகவல்கள் என்று சொல்லி அந்த வெவ்வேறு முறைகளில் வெவ்வேறு கட்டுரை நீண்டும் அகண்டும் போகிற ஒரு கட்டுரையாக இருக்கிறது. அந்த ஒரு பகுதியில் நீண்டு போகுது, ஒரு பகுதியில் அகண்டும் பிரிந்து போய் வருகிற ஒரு கட்டுரையாக இருக்கிறது. இது ஒரு தனித்துவ தனித்து எழுதக்கூடிய ஒரு தனித்து ஒரு தனி நூலாக எழுதக்கூடிய ஒரு விடயமுள்ள ஒரு கட்டுரை. அடுத்தது பத்தாவது என்ன செய்ய வேண்டும் என்கின்றது சில ஆலோசனைகளை, இந்த மீன்பிடி கடல் வளம் பாதுகாப்பதற்காக சில ஆலோசனைகளை சொல்கிறது, தேவைகளை போதாமைகளை சொல்கிறது. உதாரணமாக வந்து இந்த ஃபிஷிங் ஃப்ளீட் வலுப்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லுகிறது. மற்றது மல்டி டே போட் தேவைகளை சொல்லுகிறது. சில காலங்களில் மீன்பிடிகளுக்கு தடை விதிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிறது. அந்த காலப்பகுதிகளுக்கு மீனவர்களுக்கு அரசு ஆதரவு அல்லது மானியம் வழங்கப்பட வேண்டும் என்று பல்வேறு அபிப்பிராயங்களை சொல்கிறது. இந்த கட்டுரைகளை நான் மிக சுருக்கமாக அறிமுகம் செய்திருக்கிறேன். இந்த கட்டுரைகளை படித்த போது எனக்கு வந்த எண்ணங்கள் அடிப்படையிலே இந்த கட்டுரை மிகுந்த இந்த கட்டுரைகள் சமூகம் மீதும் கடல் மீதும் மிகுந்த பற்றுறுதியுடன், இயற்கை மீதும் சூழல் மீதும் மிகுந்த அக்கறையுடன் எழுதப்பட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் இந்த கட்டுரைகள் முக்கியமான கட்டுரைகளாக நான் பார்க்கிறேன். வந்து இந்த கட்டுரைகள் முக்கியமானவையாக கருதப்பட வேண்டும். ஒன்று. இரண்டாவது, இந்த கட்டுரைகள் வந்து எழுதியவர் ஒரு அர்ப்பணிப்பு, ஒரு கமிட்மெண்ட் உடன் அதை செய்திருக்கிறார். அதாவது இது வெறும் ஆய்வுக்காக செய்யப்பட்டது அல்ல, வெறும் எழுத்துக்காக செய்யப்பட்டதல்ல. இது வந்து படிக்கின்ற போது அது உண்மையில் அந்த கடல் மீதும் கடல்வாழ் மக்கள் மீதும் கடல் மீதும் ஒரு ஆர்வத்துடன் அது ஒரு பற்றுறுதியுடன் ஒரு செய்யப்பட்ட எழுதப்பட்ட கட்டுரைகளாக அவை தென்படுகின்றன. அவையும் முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது. மூன்றாவது, இந்த கட்டுரைகள் ஒரு துணிச்சலுடனும் எழுதப்பட்டிருக்கின்றன. இந்த கட்டுரைகளில் ஆட்சியில் இருப்பவர்கள் மீதான விமர்சனங்களும் வைக்கப்பட்டிருக்கின்றன, துணிச்சலுடனும் எழுதப்பட்டிருக்கின்றன. இந்த துணிச்சலுடன் எழுதப்படுகின்ற கட்டுரைகள் என்ற அடிப்படையிலே அது அதுவும் ஒரு வகையான பற்றுறுதியை காட்டுகிறது. அடுத்த விடயம் சொல்லக்கூடியது விடயம் என்னவென்றால், இந்த கட்டுரைகள் ஒரு செயலூக்கத்துக்கு தூண்டுகிற ஒரு கட்டுரைகளாக இருக்கின்றன. இதை படிப்பவர்களுக்கு இதற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு எண்ணத்தை செயலூக்கத்துக்கு தூண்டுகிற கட்டுரைகளாக இருக்கின்றன. அந்த வகையிலே இவை முக்கியமாக படுகிறது. மற்ற இந்த போதாமைகளாக நான் இந்த நூலிலே கருதுகிற விடயங்களில் ஒன்று, இந்த நூல் வந்து இன்னும் சிறப்பாக தொகுக்கப்பட்டிருக்கலாம். ஏனென்றால் இந்த உதாரணமாக இரண்டாவது கட்டுரையிலே தலைப்பு வந்து இதை கப்பலை பற்றியும் சொல்லுகிறது, பஸ்ஸை பற்றியும் சொல்லுகிறது. ஆனால் கட்டுரையில் வந்து தனியாக கப்பல் மட்டும்தான் கூடுதலாக இருக்கிறது. கூறியவை கூறல் இருக்கின்றன, கூடுதலாக தொகுக்கப்பட்டிருக்கலாம் எனும் சிறப்பாக. மற்றது எப்பொழுது ஒவ்வொரு கட்டுரைகளும் எழுதப்பட்டுகின்றன என்ற தேதிகள் கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த தேதிகள் வந்து பொருத்தமாக இருந்திருக்கும். இந்த விடயங்களை நாங்கள் பார்ப்பதற்கு அதை அந்த தேதிகளும் ஓரளவு காலத்தை புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தாலும் இந்த தேதிகள் வந்து சரியாக என்ன என்ன தேதி எழுதப்பட்ட என்ற விவரங்கள் இருக்கவில்லை. மூன்றாவது, இந்த உசாத்துணை நூட்கள் பின்னால் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் உசாத்துணை நூட்கள் கொடுப்ப கொடுக்கப்படுவதனுடைய நோக்கம் வந்து இந்த கட்டுரைகள் வந்து நுடைய நம்பகத்தன்மையை சொல்வதற்காக மட்டுமல்ல, இதை மேலதிகமாக அறிய விரும்புபவர்களுக்கு அது வழிகாட்டவும் வேணும். இப்போ அந்த வகையில் இது நூலாகின்ற பொழுது முக்கியமான தரவுகள் இடத்தில் ஏதாவது எந்த நூல் என்ற இலக்கம் விட்டு அந்த இலக்கத்தை ஏதோ ஒரு வகையிலே அவர் நூலாக்குகின்ற பொழுது தந்திருந்தால் ஆர்வம் உள்ளவர்கள் அந்த நூலை தேடி அதனுடைய மேலதிக விவரங்களை படிப்பதற்கு வழிகாட்டுவதாக இந்த கட்டுரைகள் இருந்திருக்கும் என்றது ஒரு கருத்து. இன்னொரு கற்று, இந்த கரு கட்டுரையில் இந்த பேசு பொருளுக்கு இந்த கட்டுரையில் பேசப்படுகின்ற சில வகையான இந்த உதாரணமாக சில இடங்களில் அரசியல் சுமை ஏற்றப்பட்டிருக்கிறதாக நான் உணர்கிறேன். ஏனென்றால் இந்த தேசிய பிரச்சனை சம்பந்தமாக தொகுப்பாளர் உட்பட வெவ்வேறு விடயங்களை கட்டுரையாளரும் இடையிடையே சொல்லுகிறார். அது இந்த இந்த நூலுக்கு அது பெரிய அளவில் உதவியதாக நான் கருதவில்லை. உதாரணமாக தேசிய பிரச்சனை என்பது வந்து நாங்கள் புரிந்து கொள்கிறோம்னா அது வெவ்வேறு மாதிரி புரிந்து கொள்ளலாம். நான் இதை பற்றி சொல்ல வேண்டி இருக்கிறது காரணம், இந்த இது வந்து உறுத்தி கொண்டிருந்தது. இந்த கட்டுரையை நாங்கள் இணைந்து படிப்பதற்கு அதில் வந்த வெவ்வேறு விடயங்கள், ஏனென்று சொன்னால் தேசிய பிரச்சனை உதாரணமாக இலங்கை தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் என்று சொன்னால் அதை நாங்கள் ஒவ்வொரு அர்த்தத்தில் பார்க்கலாம். ஒன்று, நாங்கள் தேசமன்றங்களை அடையாளப்படுத்துகிறதா, தேசிய இனம் அடையாளப்படுத்துகிறதா, அல்லது தேசிய சிறுபான்மை என்று சொல்லுகிறதா, அல்லது பொது எல்லாரையும் இலங்கையர் என்று சொல்லுகிறதா என்றதை வெவ்வேறு ஆட்கள் வெவ்வேறு மாதிரி பார்ப்பார்கள். வந்து அப்போ தேசம் என்றும் தேசிய இனம் என்றும் சொல்லுகின்ற போது அங்காலே வந்து ஸ்ரீலங்காவினுடைய அரசு கட்டமைப்பு வந்து ஒரு மேலாதிக்க கட்டமைப்பாக இருக்கின்ற பொழுது, அந்த ஒடுக்குமுறை நிலவுகிற சூழல் இருக்கின்ற போது, அந்த இலங்கையிலே நிலவுகிறது கிறிஸ்டியன் சொக்க மாதிரி பேராசிரியர் சொல்லுகிற மாதிரி அது ஜனநாயகம் அல்ல இனநாயகம் எத்னோக்ரஸி நிலவுகின்ற போது, சேரன் உட்பட வெவ்வேறு ஆட்கள் சொல்கின்ற போது அங்கே நடக்கிற ஒடுக்குமுறை இனப்படுகொலை இன அழிப்பு வடிவத்தை கொண்டது என்ற கருத்துகளும் இருக்கின்ற பொழுது, ஒரு தேசிய இனப்பிரச்சனை என்பது ஒரு முரண்பாடு, ஒரு தேசிய இன பிரச்சனை ஒரு முரண்பாடு இருக்கின்ற ஒரு சூழல் ஒன்று இருக்கிறது. போராட்டத்தின் போது நடந்த அல்லது இப்பொழுது இருக்கிற அரசியல்வாதிகளுடைய போதாமைகளும் அல்லது தவறுகளும் அல்லது குறைபாடுகளும் இந்த பிரச்சனையை வந்து நாங்கள் சரியான முறையில் விளந்து விளங்கி கொள்ளாமல் கடந்து போவதற்குரிய விடயம் அல்ல என்ற எண்ணமும் இது வந்தது. இரண்டா இதில் படிக்கின்ற பொழுது இந்த தேசிய பிரச்சனைகள் சம்பந்தமாக அதை ஏதோ ஒரு வகையிலே அதை ஏற்றுக்கொள்ளாத அல்லது அதர் ஒவ்வாமை கொண்ட ஒரு முறையில் சொல்லப்பட்டிருக்கின்றதா என்ற ஒரு கேள்வியும் ஏற்பட்டபடியினால் அதை நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். நிறைவாக இந்த கட்டுரையின் ஊடாக, இந்த நூலின் ஊடாக இந்த இவ்வாறு சூழல் சார்ந்த, கடல் சார்ந்த, கடல்வாழ் மக்கள் சார்ந்த எதிர்கால நலத்திட்டங்களுக்கு செயல்படக்கூடிய ஒரு ஒரு செயல்பாட்டு இயக்கங்கள் உருவாகுவதற்கு இந்த நூல் வழிகோலினால் அது மிகவும் நன்று என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.